கோயம்புத்தூர் வி.ஜி.எம் மருத்துவமனையில ஒரு சாதனை படைச்சிருக்கோம். இருபத்தொம்போது வயது நிரம்பிய ஒரு பெண்மணி சாப்பிட முடியாம வாமிட்டிங்கோட, வயிற்று வலியோட, ரத்தம் குறைபாடோட வந்தாங்க. அப்பதான் நாங்க வந்து சிடி ஸ்கேன்ல கண்டுபிடிச்சோம், ஒரு மிகப்பெரிய கட்டி இருக்கு பெருங்குடலோட திருப்பத்துல ரைட் சைட்ல. ஸோ இது என்ன கட்டின்னு போய் பெருங்குடல் கொலனோஸ்கோப் பண்ணி பார்க்குறப்போ ஒரு பெரிய பாலிப். இது வந்து கேன்சரா மாறக்கூடிய கட்டி, அடினோமா, ஆனா மிக பெருசு. ஸோ இந்த ரைட் சைடு வந்து சென்டர் கோலன்ல இருந்து ரைட் கோலனுக்குள்ள ப்ரொஜெக்ட் ஆயிட்டு இருந்தது. அவ்வளவு பெரிய பெருங்குடல் கட்டிய நம்ம வந்து ஆப்ரேஷன்ல தான் எடுக்கணும். ஆப்ரேஷன் பண்ணணும்னா எங்க டீம்ல டாக்டர் கோகுல் கிருபாசங்கர் அவங்க சொன்னாங்க, என்டையர் வலது பெருங்குடல் முழுசும் கட் பண்ணி தான் எடுக்கணும், சிறுகுடலை கொண்டு வந்து அங்க சேர்த்தணும் அப்படின்னு. இவ்வளவு சின்ன வயசுல அவ்வளவு மேஜர் சர்ஜரி, இன்னும் இது கேன்சரா மாறாத கட்டிக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்த பொழுது நாங்கெல்லாம் டிசைட் பண்ணி டாக்டர் வம்சிமூர்த்தி அவர்கள், டாக்டர் மதுரா பிரசாத் சுமன் அவர்கள், நானு, அப்புறம் சர்ஜிக்கல் டீம் எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி we said okay, பெருங்குடல் கொலனாஸ்கோபி மூலமாகவே இதை எடுக்கலாம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட மூன்று மணி நேரங்கள் போராடி அந்த கட்டியை முழுமையா பெருங்குடல் கொலனாஸ்கோபி வழியாவே வெளியே எடுத்துட்டோம். எடுத்து அதுக்கு வந்து கொலஜன் ஸ்ப்ரே பண்ணி அது ஹீலிங்க்கு வந்து already we start the process. அது பண்ண உடனே அடுத்த நாளே பேஷண்ட் அப்சல்யூட்லி நார்மல், வலி எதுவுமே இல்லை. ரொம்ப சந்தோஷம். அந்த பேஷண்ட்க்கு மிகப்பெரிய ஆப்ரேஷன் இல்லாம அந்த கட்டியை வந்து நாங்க ரிமூவ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தான் போய் பார்த்தோம், அந்த சைஸ் ஆஃப் the polyp பார்த்தா எட்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் பை அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். இவ்வளவு பெரிய பாலிப் கட்டி யாராவது இதுக்கு முன்னால எடுத்திருக்காங்களா அப்படின்னு பார்க்க போய் அப்பதான் கண்டுபிடிச்சோம், சைனால வந்து ரெண்டு கட்டிகள் எடுத்திருக்காங்க, இதை கூட பெருசு. ஆனா உலகத்திலேயே வேற எந்த கண்ட்ரில இருந்தும் ரிப்போர்ட் ஆகல, இந்தியால இருந்தும் இதை கூட பெரிய கட்டி எடுத்ததா ரிப்போர்ட்டே ஆகல. ஸோ அதனால எங்களோட கிளைம் வந்து probably this is the third largest in the world and also the first in India. So இது எதுக்காகனா, சென்ற மாதம் வந்து கோலோரெக்டல் கேன்சர் அவேர்னஸ் மந்த். இன்னைக்கு பெருங்குடல் புற்றுநோய் இந்தியால வந்து அதிகமாயிட்டே வருது. கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் அதிகமாயிருக்கு ஒரு பத்தாண்டுகள்ல. இதுக்கு வந்து இப்போ மலம் வந்து மாறி போறது, இல்லைன்னா மல மல துவாரத்து வழியா ரத்தம் வருது, இல்லாட்டா அனீமியா இருக்கிறது, ரத்த சோகை, இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களை யாருக்காவது பாலிப்ஸோ கேன்சரோ இருந்தா இவங்க எல்லாத்துக்கும் they're at high risk. நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல போனாலே பாலிப் உற்பத்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருபதுல இருந்து முப்பது சதவீதம் அதிகரிக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடிச்சா பெருங்குடல் நோயையே தடுக்கலாம். ஸோ அந்த பெருங்குடலோட புற்றுநோயை தடுக்கலாம். ஸோ அதுல வந்து இந்த பாலிப் கட்டிகள் இருந்தா அதை அப்படி கொலனாஸ்கோப் வழியாவே எடுத்துறப்போ ஆப்ரேஷனே தேவையில்லாம முழுமையா அவர்களை குணப்படுத்த முடிகின்றது.
இருபத்தி ஒன்பது வயசு லேடிக்கு இது இருக்கு அப்படிங்கிறப்போ அது ஸ்டார்டிங் எப்போ இருந்திருக்கும்? ஏன்னா அவங்களுக்கு மோரோவர் டுவெண்ட்டி இல்லைன்னா பத்து ஒரு பத்து வருஷம் இது இமீடியட்டா இன்னைக்கு வந்து நாளைக்கு எதனால ஸ்டார்ட், எதனால இது வந்து? ஏன்னா நீங்க
I will ask Doctor Vamshi to answer this question. Go ahead. No.
This can be, to continue that question, sir, this can affect anyone. For example, uh, uh, colorectal carcinoma. எல்லாருக்கும் ஹீரோ அவெஞ்சர்ஸ்ல பிளாக் பேந்தர் தெரியுமா? Even he and uh, he had this uh, this colonic malignancy, colorectal carcinoma, and we lost him three years back. And uh, it can affect any young individual or anyone also. Now we are looking at it. It can happen because of genetic reasons or because of dietary changes. முன்னாடி எல்லாம் ஒரு twenty years back, whatever diet which we are eating is completely different. இப்போ பார்த்தா we are uh, we have changed a lot in our di- uh, diet and uh, the food which we are eating, they, they are all very important.
So,
Symptoms என்ன சார்?
Symptoms uh, usually குட்டி பாலிப்னா sometimes symptom வராது, but uh, once as it is growing, it can cause anemia, uh, blood loss, intense weakness and வயிறு வலி. இவ்வளோ பெரிய பாலிப் மாதிரி இருந்தால் it can cause obstruction, diarrhea and also vomiting, இதெல்லாம் வரலாம்.
diarrhea.
இதுக்கு முன்னாடி இந்த டிசீஸ் ரிமூவ் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
எந்த ஸ்டேஜ்ல வந்தாங்க?
இந்த பேஷண்ட் வரும்போது இது ரொம்ப பெருசு பாலிப்பு வரும்போது சிவியர் அப்டாமினல் பெயின், வயிறு வலி அண்ட் வாமிட்டிங்ல வந்திருக்காங்க இந்த பேஷண்ட்.
இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு டைம் ரிமூவ் பண்ணிருக்கேன்னு சொன்னாங்க. அது மேலா ஃபீமேலா சார்? அந்த பேஷண்ட்ஸ் யார்? அது ஃபீமேல் தான்.
ஃபீமேல்ஸும் இருக்காங்க, மேல்ஸும் இருக்காங்க. இப்போ மேல்ஸ்ல வந்து ஃபீமேல்ஸை கூட ஜாஸ்தி, கேன்சர் சான்சஸ் are higher.
இந்த கட்டி எப்பொழுது வந்து புற்றுநோய் கட்டியா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இது வந்து அது சொல்லவே முடியாதுங்க. ஃபர்ஸ்ட் வந்து அடினோமாவா ஸ்டார்ட் ஆகும், then it slowly becomes cancerous. எப்போ மாறும்னு சொல்ல முடியாது. அந்த அடினோமா வந்து low grade, intermediate grade, high grade போய் அப்புறம் it will turn into cancer. அது வந்து நம்ம ஜீன்ஸு, லைஃப் ஸ்டைல் எல்லாத்தையும் பொறுத்தது. ஸோ அது எப்போ வேணா மாறலாம்.
ரிமூவ் பண்ண சார் ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் அது வளர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கு?
வரவே வராது. அந்த இடத்துல வராது, வேற இடங்கள்ல வரலாம்.
இவ்வளவு பெரிய கட்டி வந்து அகற்ற முடியும்னு நினைச்சீங்க, ஏன்னா வேர்ல்ட்ல எங்கேயுமே பண்ணதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அகற்ற முடியும்னு நினைச்சுன்னா அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் நம்மள்ட்ட பர்ஃபெக்ட் இருந்துச்சு.
எல்லாமே இருக்குங்க. நான் இப்போ இந்த விஜிஎம் மருத்துவமனை, இந்த கேஸ்ட்ரோ டிபார்ட்மெண்ட் நான் உருவாக்குனதே உலகத்துல எதெல்லாம் பெஸ்டோ அது பூரா இங்க இருக்கணுங்கிறதுக்காக தான். நம்ம மக்களுக்கு அது பயன்படணும் அப்படிங்கறதுக்காக. நான் வந்து விளையாட்டுக்காகவோ பெருமைக்காகவோ சொல்லல. நம்ம தமிழகத்திலே எடுத்தீங்கன்னா ஆர் தென்னிந்தியால இருக்கிற பல மாநிலங்கள்ல இருக்கிற வெரி ஃபியூ சென்டர்ஸ், ரெண்டு மூணு விரல் விட்டு எண்ணக்கூடிய சென்டர்ஸ்ல தான் இத்தனை உபகரணங்களும் இருக்கு. ரெண்டு மூணு சென்டர்ல தான் தென்னிந்தியா முழுசும் எடுத்தீங்கன்னா மூணு சென்டர் சொல்லலாம், அவ்வளவுதான். அதுலதான் எல்லா உபகரணங்களும் இருக்கு. நீங்க எந்த உபகரணம் கேட்டாலும் எல்லாமே ரெடியா இருக்கீங்க. ஸோ அதனால it becomes easy.
இப்ப ரிமூவ் பண்ணிடுறீங்க, மறுபடியும் வேற இடத்துல வளர்றதுக்கு வாய்ப்பு எதுவும்
இருக்கு. ஸோ அதனால என்ன பண்றோம், we put them on surveillance protocol. இவங்களுக்கு வந்து மூன்று ஆண்டுகள் கழித்து இன்னொரு முறை கொலனோஸ்கோப் செய்து பார்க்கணும், வேற எங்கேயாவது புதிதாக கட்டிகள் உருவாகின்றனவா. அப்படி இருந்தா சிறிதா இருக்கிறப்போ அதுக்கப்புறம் ஒண்ணு இல்லைன்னா பாலிப்ஸ் உருவாகலன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு பார்ப்போம். அதுலேயே ஒண்ணு இல்லைன்னா அடுத்தது வந்து பத்து வருஷம் கழிச்சு.
இன்சூரன்ஸ் கவர் பண்ணுங்க.
இன்சூரன்ஸ் கவர் இந்த பேஷண்ட் கூட இன்சூரன்ஸ் பாலிசியில தான் பண்ணணும்.
சார், இதோட எடை எவ்வளவு சார்?
பண்ண முடியாதுங்க. ஏன்னா இந்த நூறு கிராம் இரநூறு கிராம்குள்ளதான் இருக்கும். மேபி இரநூத்தம்பது கிராம் இருக்கலாம். அது ஒரு பெரிய வெயிட் சேஞ்ச் பண்ணாது. அதை வச்சு கண்டுபிடிக்கவே முடியாது, யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது உள்ள என்ன நடக்குதுன்னு. ஸோ அதனாலதான் இந்த ஹை ரிஸ்க் பேஷண்ட்ஸ் ஸ்கிரீனிங் பண்ணணும். லோ ரிஸ்க் பேஷண்ட்ஸ் அமெரிக்கால வந்து நாற்பத்தஞ்சு வயசு தாண்டினாலே எல்லாருக்கும் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது பெருங்குடல் டியூப் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், கொலனாஸ்கோப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நம்ம இந்திய ஜனத்தொகை எல்லாத்துக்கும் பண்ண ஆரம்பிச்சா பன்னிரெண்டு கோடி மக்கள் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்காங்க. அவ்வளவு பேருக்கும் கொலனாஸ்கோப் பண்றதுன்னா யாருனாலையும் முடியாது. ஏன்னா நாங்க கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட் தான் பண்ண முடியும். நான் படிச்சு வர காலத்துல நூறு கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட் தான் இந்தியாலே இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஒரு நாலாயிரம் பேர் இருக்காங்க. ஆனா நாலாயிரம் பேர் பன்னிரெண்டு கோடி மக்களுக்கு கொலனாஸ்கோப் பண்ணணும்னா முடியவே முடியாது. So that is not possible. So easy வந்து மலத்துல கண்ணுக்கு தெரியாத ரத்தம் இருக்கா, அக்கல்ட் பிளட், அது இருந்தா கண்டிப்பா அவங்க எல்லாம் ஸ்கிரீனிங் பண்ணணும். அதனால வருஷத்துக்கு ஒருக்கா ஃபீக்கல் இம்யூனோ கெமிஸ்ட்ரி டெஸ்ட்னு ஃபிட்னு அந்த டெஸ்ட் வந்து இப்போ அடையார் கேன்சர்ல நூத்தம்பது ரூபாயிலே அவங்க கிட்ட வச்சிருக்காங்க. அது வந்து நான் இப்ப இன்னைக்கு காலையில இதை பத்தி பேசிட்டு இருந்தேன். ஸோ அதை வாங்கி நாம வந்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா சாதாரணமா ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும் ஒரு டெஸ்ட். நூத்தம்பது ரூபாயிலே அந்த டெஸ்ட் வந்து இருநூறு மைக்ரோகிராம் ஒரு கிராம் மோஷன்ல கண்டுபிடிக்கலாம் ரத்தம் இருந்தா. அதுதான் பெஸ்ட் ஸ்கிரீனிங் டெஸ்ட். ஸோ ரத்தம் இருக்குன்னு தெரிஞ்சா then we should investigate more.
But அதனால வேற டிசீசஸ் இது மோஷன்ல piles அந்த மாதிரி ஏதாவது
Yeah அப்பா அது மோஷன்ல பிளட் வந்தா பைல்ஸ்னால இருக்கலாம், ஃபிஷர் வெடிப்புனால இருக்கலாம், எதனால வேணா இருக்கலாம். இதனால கேன்சர்னாலதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் ரத்தம்னு மோஷன்ல பார்த்தா கண்டிப்பா நம்ம வந்து செக் பண்ணி ஆகணும். ஏன்னா உள்ள பெரிய ப்ராப்ளம் இருந்தா தெரியவே தெரியாது. பை the time அப்புறம் நம்ம கண்டுபிடிக்கிறப்ப சில சமயங்கள்ல கோகுல் டாக்டர் அவங்க வந்து அவங்க டீம் ஆப்ரேஷன் கூட பண்ண முடியாத ஸ்டேஜை தாண்டி போயிருது இந்த கேசஸ்.
பாலிப்ஸ் தான் சான்சஸ் சொல்றீங்க.
ஏன்?
மற்ற காசஸ் மற்ற காசஸ் இருக்கு.
இல்ல, நீங்க கேக்குறது வந்துட்டு மோஷன்ல பிளட் இருந்துச்சுன்னா வந்துட்டு கண்டுபிடிக்க முடியுமான்னு.
நீங்க மற்ற காசஸ்னால வருமான்னு.
நம்ம ஊர்ல இவ்வளவு விழிப்புணர்வு சொல்றதுக்கு ரீசனேங்க, நாங்க போன வருஷம் வந்துட்டு இந்தியாலேயே லார்ஜஸ்ட் டியூமர் எடுத்தோம். நாற்பது கிலோ கட்டியே நாற்பது கிலோ, பேஷண்ட் வெயிட் எண்பத்தி ரெண்டு கிலோ தான். அந்த அம்மா வெயிட் எடுத்ததுக்கப்புறம் பாதி வெயிட் தான் இருந்தது. அப்போ கூட அந்த அம்மா ஆப்ரேஷன் பண்ணிக்க வரல. சாரோட ஃப்ரெண்டு ஒரு எஸ்டேட் ஓனர் அவங்க அனுப்பிச்சு விட்டாங்க. கட்டியோட வெயிட்டே நாற்பத்தி ரெண்டு கிலோ. அப்போ கூட அவங்க வந்து சும்மா வயிறு எனக்கு பெருசா இருக்குன்னு நினைச்சேன்னு சொன்னாங்க. நாற்பத்தி ரெண்டு கிலோ கட்டி வச்சுட்டு. ஸோ நம்ம ஊர்ல விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். திருப்பி திருப்பி இதெல்லாம் சொல்றதுக்கு ரீசன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குதுங்கிறது ஹாஸ்பிட்டல் சைடில் இருந்தாலும் விழிப்புணர்வு, ஒரு மோஷன் ஹேபிட்ஸ் மாறினா கட்டாயமா ஒரு பேசிக் நூற்றம்பது ரூபாயில பார்த்துக்கலாம். நீங்க வந்து ஒரு பெரிய மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணி தான் பார்க்கணும்னு இல்லை, ஒரு நூற்றம்பது ரூபா டெஸ்ட்லயே நமக்கு அடுத்த டெஸ்ட்டுக்கு போகணுமான்னு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ வெஸ்டர்ன் வேர்ல்டில் வந்து இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேலே கொலனோஸ்கோபி அப்படிங்கிறது ஒரு கம்பல்சரியாக பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டில் பண்ணாதது வந்து ஒன்று மக்கள் தொகை, இன்னொன்று வந்து எல்லாராலையும் வந்து இது அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு இதில் இது ஒரு பழக்கத்தில் வரல. எங்கேயுமே வந்து நாற்பதுக்கு மேலே நாற்பத்தஞ்சுக்கு மேலே எல்லாருமே கொலனோஸ்கோபி பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஹேபிட்லேயே வரல யாருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஃபுட் ஸ்டைல் எல்லாம் நம்ம வந்து இப்போ அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லாம் சின்ன சின்ன கடையிலயும் இந்த மயோனைஸ் போடுறது, அப்புறம் இந்த ஹெவி ஃபேட் இருக்கிற அந்த நான்வெஜ் மீட் ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப ஹெவியா லைக் நிறைய ஃபேட் அதிகமா இருக்கிறப்ப தான் டைரக்டா வந்து அது குடலை தாக்கும், குடல்ல இருக்கிற கிருமியை தாக்கும், அதுல இருக்கிற அந்த ஒரு நல்ல ஒரு என்வாயன்மெண்ட்டை வந்து கெடுத்துடும். ஸோ அந்த அந்த ஃபுட்டு வந்து ஃபுட்டை நம்ம அடாப்ட் பண்ணிட்டோம், வெஸ்டர்ன் ஃபுட்டு. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அந்த அந்த லைஃப் ஸ்டைல் அடாப்ட் பண்றப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கும் வந்து இந்த பாலிப்பு, கோலன் கேன்சர் எல்லாமே அதிகப்படும். இப்போ அதிகமாக வாய்ப்பு இருக்கு, அதிகமாகிறது நாங்கள் ட்ரெண்டும் பார்த்துருக்கோம். இப்போ வெஸ்ட் இப்போ யூஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எப்ப பாரு கான்ஃபரன்ஸ்ல என்ன பேசுவாங்க, எத்தனை பாலிப் கண்டுபிடிச்சாங்க, அதுல எத்தனை கேன்சரா இருந்தது, இதே தான் அவங்களுக்கு பேச்சா இருக்கும். நம்ம நாட்டுல வந்து இப்போ மெதுவா அந்த ட்ரெண்ட் போக ஆக போகுது. நாங்க கூட ஒரு டூ இயர்ஸ் பேக் ஒரு ஸ்டடியில இன்வால்வ் ஆயிருந்தோம். தமிழ்நாட்டு ஃபுல்லா எங்க எப்படி கோலன் கேன்சர் வருது அப்படிங்கிற அந்த மல்டி மல்டி சென்டர் ஸ்டடியில இன்வால்வ் ஆயிருந்தோம். அது வந்து பப்ளிகேஷனும் ஆயிருக்கு. அதுல எத்தனை எத்தனை பேருக்கு எந்த மாதிரி அவங்க வெஜ்ஜா நான்வெஜ்ஜா ஸ்மோக்கிங் பண்ணிட்டு இருந்தாங்களா அந்த ஃபுல்லா அனாலிசிஸ் பண்ணிருக்கு. அது அது அதுல நாங்களும் கலந்துட்டு இருந்தோம். ஸோ கண்டிப்பா வந்து இந்த மாதிரி நிறைய ஸ்டடீஸ் வேணும். நம்ம நாட்டு ஃபுட் ஸ்டைல் வந்து மாற மாற நம்மளும் வந்து கொலன் கோலன் கேன்சரோட விழிப்புணர்வு வந்து அதிகப்படுத்தணும். எல்லாரும் வந்து சின்ன சிம்டம்ஸ் இருந்தாலும் ஸ்கிரீனிங் அப்படிங்கிறது இப்போ எப்படி நம்ம வந்து பிரஸ்ட் கேன்சர், சர்வைக்கல் கேன்சர் அதெல்லாம் ரெகுலரா இப்போ ஸ்கிரீனிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதையும் நம்ம வந்து பழக்கத்துக்கு கொலனோஸ்கோபி பண்ணலனாலும் ஸ்டூல் அக்கல் பிளட் பண்ணியே ஆகணும். ஆஃப்டர் அபவ் ஃபார்ட்டி நம்ம மாஸ்டர் ஹெல்த் செக்க செக்ல அதுவும் ஒரு ஸ்கிரீனிங் டெஸ்டா வரணும்.
இவங்க எந்த
இவங்க
Coimbatore.
Native Tamil Nadu.
Coimbatore, Coimbatore patient.
இவங்களுக்கான காஸ் என்ன சார்? இப்போ வந்து ஜெனட்டிக்கா, லைஃப் ஸ்டைல் ப்ராக்டிஸா, என்ன காஸ்?
Basically genetic. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உணவு, அதில் அதிக இறைச்சி. இப்போ வந்து ஒரு ஒரு அழகான ஒரு கருத்து பொதுமக்களுக்கு நீங்க தான் கொண்டு போய் சேர்த்தணும். இப்போ வந்து நம்ம பழைய சோறு இருக்கு இல்லைங்களா, அந்த பழைய சோறை ஊற வச்ச அந்த தண்ணி, அந்த சூப்பர் நேட்டன், அதுல எடுத்து இப்போ அமெரிக்க பல்கலைக்கழகத்துல ரிசர்ச் பண்ணி ரீசெண்டா இப்போ பப்ளிஷ் ஆயிருக்கு. அதுல இருக்கிற பாக்டீரியா குடல் பெருங்குடல் கேன்சரையே தடுக்கக்கூடிய பாக்டீரியா.
ஸோ இப்போ நம்ம முன்னோர்கள் எடுத்த உணவு மாதிரி நாம சாப்பிட்டோம்னா நமக்கு பிரச்சனையே வராதுங்க. நைட்டு பழைய சோறு ஊற வச்சா மேல இருக்கிற தண்ணி கூட ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் வெந்தயம் கூட நீர்மோர் அதை எடுத்தீங்கன்னா சூப்பரா நல்ல பாக்டீரியா உருவாக்கி கொடுக்கும். இதெல்லாம் பாக்டீரியா, கெட்ட பாக்டீரியா இருக்கிறதுனால தான் வருது இதெல்லாம். நம்ம உணவு ப- முறைகள், life style, sedentary life style, exercise பண்றதெல்லாம் எப்ப பார்த்தாலும் டிவி ஸ்கிரீனு இப்படி உட்காந்துருக்கோம், நல்லா கண்டபடி சாப்பிட்றோம், நிறைய இறைச்சி சாப்பிட்றோம், இதனால வர்றதுதான் பேசிக்கா ஜெனட்டிக் ப்ரீடிஸ்பொசிஷன். அது மேல இதெல்லாம் சேரும்போது என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் சேரும்போது வரும்.
ஜெனடிக் ஜெனடிக் ரீசன்ஸ் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு? ஒரு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இப்போ இருக்குன்னா ஜெனடிக் மட்டும் எவ்வளவு பர்சன்டேஜ்?
சார் அட்லீஸ்ட் பதினஞ்சுல இருந்து இருபது பெர்சன்ட் ஜெனட்டிக் ஃபேக்டர் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வாழ்க்கை நடைமுறை, ரெகுலர் எக்ஸசைஸ், யோகா, அந்த மனசும் அமைதியா இருக்கணும். அப்ப கெட்ட பாக்டீரியாலாம் வளராதுங்க. நீங்க ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி இருந்தா குடல் பாக்டீரியா மாறுபடுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால நிறைய விஷயங்கள் எதுக்கு Life style.
Majority of reason life style எடுத்துக்கலாம்.